தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் ஆவடி கஜேந்திரனின் பணிவான வணக்கங்கள். நாமெல்லாம் கோடை விடுமுறை நாட்களில் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு குடும்பத்தோடு சென்று இந்த அவசர கால இயந்திர வாழ்க்கையிலிருந்து சற்றே விடுபட்டு பணிச்சுமைகளை மறந்து ஜாலியாக சில நாட்களை கழித்துவிட்டு மீண்டும் அதே இயந்திர வாழ்விற்கு திரும்பி விடுவோம். அதுபோலத்தான் தங்களது விடுமுறை நாட்களை குழந்தைகளோடு சிலரும் புதுமண தம்பதிகள் சிலர் தேநீர்வதற்காகவும் நமது இந்தியாவின் இயற்கை மலைப்பிரதேசங்களில் முதன்மை பகுதியாக விளங்கும் காஷ்மீர் பகுதியில் பஹல்காம் என்ற சுற்றுலா தலத்தில் இருபத்தி ரெண்டு நான்கு இருபத்தைந்து அன்று மிகவும் சந்தோஷமாகவும் வரப்போகும் ஆபத்தை உணராமலும் வீட்டுக்கு பாதுகாப்பாக திரும்பிவிடுவோம் என்ற நம்பிக்கையோடும் ஆனந்தமாக சுற்றித் திரிந்த நமது சுற்றுலா பயணிகளின் யமனாக வந்து மதவெறி பிடித்த தீவிரவாதிகள் சிலர் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அவர்களை சுட்டி வீழ்த்திவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். இந்த செய்தி உலக மக்கள் அனைவரையும் இடியாக தாக்கி சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த கோழைத்தனமான தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக நமது இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி நள்ளிரவு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் இயங்கி வரும் ஒன்பது தீவிரவாதிகளின் முகாம்கள் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தி அழித்தது. இச்செயல் புண்பட்ட மனதிற்கு சற்றே ஆறுதல் தந்தது. இந்திய இராணுவத்தினரை அனைத்து தரப்பு அரசு அரசியல் தலைவர்களும் சினிமா துறை பிரபலங்களும் பாராட்டி மகிழ்ந்தனர். மேலும் பல சமூக ஊடகங்களில் இதுகுறித்து செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் நேற்று தமிழகத்தின் பிரபல செய்தி சேனலான சன் நியூஸ் சேனலில் கேள்விக்களம் என்ற நேரலை நிகழ்ச்சியில் பேட்டி காண்பதற்காகவும் கருத்து பரிமாற்றத்திற்காகவும் தகுதியான முன்னாள் படைவீரரை அவர்கள் தேடும் சமயத்தில்தான் அவர்களுக்கு நினைவில் வந்தது தமிழகத்தில் பல்வேறு சேவைகளை சிறப்பாக செய்து வரும் நமது தலைவர் திரு பி வி சரவணன் தலைமையில் இயங்கும் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீஸ்மேன் மற்றும் வீரமங்கையர்கள் நலச்சங்கம்தான் அவர்களுக்கு ஞாபகத்தில் வந்தது. உடனே அவர்கள் நம் சங்கத்தின் துணைத் தலைவர் ஆலந்தூர் திரு ராமன்மணி அவர்களை தொலைபேசியில் அழைத்து தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தனர். கேள்விக்களம் என்ற அந்த நேர்முக போட்டியில் கலந்து கொண்ட நமது ராமன்மணி ஐயா அவர்கள் பேட்டியாளரின் பல்வேறு கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதிலை அளித்து ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் அவசியத்தையும் இரு நாட்டிற்கும் போர் ஏற்பட்டால் இரு தரப்பினருக்கும் ஏற்படும் பொருளாதார பின்வி பின் விளைவுகள் பற்றியும் சிறப்பாக எடுத்து கூறினார்.
இந்த சிறப்பு தொலைக்காட்சி நேரலை நிகழ்ச்சியில் ஐயா கலந்து கொண்டது நம் சங்கத்திற்கு கிடைத்த பெருமையாகவும், தமிழகத்தில் நமது சங்கம் எந்த அளவிற்கு வளர்ச்சியை அடைந்து அடைந்துள்ளது என்பதற்கு உதாரணமாகவும் பார்க்கிறோம். இவரது பேட்டியை கண்ட தமிழ் ஜனம் என்ற தமிழ்ச் சேனலும் ஐயாவை இன்று எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு பேட்டி காண அழைத்துள்ளது என்பதையும் பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இவை அனைத்தும் நம் சமுதாய மக்களின் ஆதரவினால் மட்டுமே சாத்தியமானது. எனவே எங்களது சேவை தொடர உங்களது ஆதரவு தேவை. வாருங்கள் தோழர்களே, நம் சங்கத்தில் ஒன்றிணைந்து மக்கள் சேவை ஆற்றிடுவோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.